ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிடமும் மனித வாழ்வும் எவ்வாறு ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கிறது என்று தேடிய தேடலின் பிரதிபலிப்பே தற்போது உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கும் காணொலிகள். இன்றைய நிலையில் வெற்றி பெறுவது எப்படி, கோடீஸ்வரனாவது எப்படி, எல்லா சுகங்களையும் ஒருங்கே அனுபவிப்பது எப்படி, ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் செய்வது எப்படி, நட்சத்திரத்தை ஆக்டிவேட் செய்வ செய்வது எப்படி, இப்படி பலவிதமான பாதையில் ஜோதிடம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்துமே ஒரு காலகட்டத்தில் பொய் என்று ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய தசாபுத்தியை நடத்தும் காலத்தில் நல்ல பலன்களையும் கெட்ட பலன்களையும் வாரி வழங்கிச் செல்கிறது. ஒருவர் ஒரு பரிகார ஜோதிடரிடம் சென்று ஜோதிடம் பார்த்து அவைகள் மூலம் ஒரு யோகத்தை செய்கிறது என்று ஒரு பரிகாரத்தை செய்து அந்த தசாபுத்தி அவர்களுக்கு இயற்கையாகவே அந்த யோகத்தை தரும் அமை பட்சத்தில் அமைந்துவிட்டால் அந்த திசை முடியும் வரையிலும் அந்த ஜோதிடர் அவருக்கு ஒரு நடமாடும் கடவுளாக தெரிகிறார். அந்த தசாபுத்தி முடிந்து அடுத்து வரும் தசாபுத்தி என்று பார்க்கும் பொழுது அது பாதகமான சூழ்நிலையை தரும் பொழுது அதே ஜோதிடர் அந்த வாடிக்கையாளருக்கு பாரமாகவும் பகை எண்ணங்களை கொண்ட மனிதர்களாகவும் அடையாளம் காணப்படுகிறார்கள். அந்த பகை கிரகத்தினுடைய தசாபுத்தி முடியும் காலத்தில் இந்த ஜோதிடர்கள் அனைவருமே தவறானவர்கள் என்று பரிகசிக்கும் சூழ்நிலையை சந்தித்து விடுகிறார்கள். அல்லது கேவலமான நிலையில் கேவலமான கண்ணோட்டத்தோடு வாடிக்கையாளர் பார்க்கிறார்கள். இது இப்படி இருக்கும் என்பது சொல்வதை விட்டுவிட்டு இப்படி இருந்தால் இது நன்றாக இருக்கும் என்று ஒரு எண்ணத்தை விதைத்து அதன் மூலம் பத்தில் இருவர் அல்லது நூற்றில் ரெண்டு பேர் வெற்றியை பெறுகிறார்கள் என்று காட்டப்படுகிறது. மற்றவர்கள் அனைவரும் இந்த ஜோதிடத்தை காலப்போக்கில் இது ஒரு மூடத்தனமான முட்டாள்தனமான மூட நம்பிக்கை என்று சொல்லிவிட்டு செல்லும் அவல சூழ்நிலையை உண்டாக்கியிருக்கிறோம். இதற்கு எல்லாம் கொஞ்சம் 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 தன்னுடைய சூழ்நிலையை மாற்றும் வழி என்ன என்று தேடி இருக்கும் பொழுது ஜோதிடத்தை உணர்வதுதான் சாலச் சிறந்த வழி என்று முயற்சிக்கும் பட்சத்தில் நிறைய தகவல்கள் கண்ணுக்கு புலப்பட்டது. அப்படி பார்க்கும் பொழுது கிரகக்காரகத்துவம், நட்சத்திரக்காரகத்துவம், ராசிக்காரகத்துவங்கள் இந்த மூன்றையும் தெளிவாக உணரக்கூடிய தன்மை இருக்கும் பட்சத்தில் நிறைய விஷயங்களுக்கு சுலபமாக விமோசனங்களை தேடலாம், அல்லது பாதிப்பை குறைப்பதற்கான வழியை அடையாளம் காட்டலாம், அல்லது ஏற்றுக்கொள்ளும் தன்மையை புரிய வைக்கலாம். இந்த மூன்று தான் ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் நிறைய நண்பர்கள் விதிவிலக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். விதிவிலக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சூட்சமம் என்று சொல்லியிருக்கிறார். சூட்சமும் ஒன்றுமில்லை. இந்த கிரகம் இந்த ராசியில் இருந்தால் இதனுடைய தன்மையோடு இது தன்னுடைய செயல்களை அடையாளம் காட்டும், நிலை நிகழ்வுகளை நடத்தி காட்டும், அல்லது நிகழ்வுகள் நடக்கும். நடப்பதற்கு இந்த இந்த கிரகங்களும் இந்தந்த ராசிகளும் காரணகர்த்தாவாக அமைகிறது என்பதை உணர முடியுமே ஒழிய மற்ற எதுவும் இல்லை. சூட்சமங்கள் என்ற வார்த்தையை தற்போது நிறைய ஜோதிடர்கள் பயன்படுத்துகிறார்கள். சூட்சமம் என்ற வார்த்தை என்பது தொட்டு பார்க்க முடியாது, கண்ணில் பார்க்க முடியாது, உணர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான், அதாவது சராசரி மனிதன் உணர முடியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தருவது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்கும் என்பதை அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து வருட நாள் மணிக்கணக்கில், நாள் கணக்கில், மாதக்கணக்கில் தவம் செய்து, ஏன் சில புண்ணிய ஆத்மாக்கள் வருடக்கணக்கில் தவம் செய்து இந்த பிரபஞ்சத்திற்கும் அதற்கும் இருக்க இருக்கக்கூடிய தொடர்பின் மூலம் நடத்தப்படும் நிகழ்வுகளுக்கு பெயரே சூட்சமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று அந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு நம் ஜோதிடர்கள் ஆடும் ஆட்டம் இருக்கிறது. அதிசயத்திலும் அதிசயம். சரி, இப்படியே பேசிக்கொண்டு போனால் நம்மளுடைய பாதையை விட்டு வேறு பயணத்தில் வேறு பாதையில் பயணிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். சரி, ராசிகளும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் இன்று எட்டாவது ராசியான விருச்சிக ராசி சம்பந்தப்பட்ட தகவல்களை பார்ப்போம். இது ஒரு பெண் ராசி, ஸ்திர ராசி, நீர் ராசி. இதனுடைய இடம் என்று பார்க்கும் பொழுது சாராயம் காய்ச்சும் இடம், சாக்கடைகள், சேறுகள், நாற்றம் மிகுந்த பகுதி, சுடுகாடு, ரசாயன பரிசோதனை கூடம், கிணறு, கோமா நிலை, ஒருவேளை கூட நடக்காமல் இருப்பது, ஆபரேஷன் தியேட்டர்களில் அமிலங்கள், மறைபொருள் ராசி, வயது மீறிய காதல், மௌனம், மனசுக்குள் வைத்து வேறு எதனையும் வெளிப்படுத்தாத ராசி, அதாவது அழுத்தமான ராசி, தகப்பனுக்கு கஷ்டம் தரும் ராசி, ராசிகளில் கஷ்டம் தரும் ராசி, எளிதில் தனது பிரச்சனைகளை வெளியில் சொல்லாதவர்கள், குடும்ப பற்றற்றவர், கடுமையான செலவாளி, பிடிவாத குணமுள்ளவர், மௌனம் பொந்துகள், மறைபொருள் ரகசியங்கள், கழிவறைகள், அதிகாரங்கள், சாராயக்கிடங்கு, நீர் நீர் சார்ந்த இடங்களும், கோவில் அருகாமை, வயது மாறுபாடுள்ள காமம், அதை பொருந்தா காமம் என்றும் சொல்லலாம், கிணறு, ஆபரேஷன் அறை போன்றவற்றை குறிக்கும். இது உடலில் கருப்பை, ஆசனவாய், மாதவிடாய் கோளாறு மற்றும் மலக்குடல் சார்ந்த விஷயங்களை மற்றும் மர்ம உறுப்புகள் சார்ந்த விஷயங்களை இந்த ராசி அடையாளம் இந்த ராசி அடையாளம் காட்டுகிறது. மற்றும் குப்பை கிடங்கு, வண்ணான்துறை, குளிக்கும் இடம், வாய்க்கால்கள், வடிகால்கள், சேற்று நிலப்பகுதி, சுடுகாடு, சாக்கடை நீர் பாயும் இடம் மற்றும் முட்கள் நிறைந்த கற்கள் நிறைந்த பகுதி, விஷ ஜந்துக்கள் நடமாடும் பகுதி மற்றும் புற்றுக்கள் நிறைந்த பகுதி, குறுகிய நிலப்பகுதி, காடுகள், குக்கிராமங்கள், பள்ளத்தாக்குகள், பாதாள பகுதி என்று என்பதையும் இது அடையாளம் காட்டுகிறது. அடுத்து இந்த ராசிக்குரிய உலோகங்கள் என்று பார்க்கும் பொழுது இரும்பு, பித்தளை, தாமிரம், உருக்கு, பீங்கான் பொருள், கரும்பு, சர்க்கரை, பச்சை தானியங்கள், கம்பளி, புகையிலை போன்றவைகள் இந்த ராசியினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதிகள் என்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து கடந்த பதிவிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு தகவல், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் வந்த ஜாதக அலங்காரம் மூலமும் அதனுடைய விரிவுரையும் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல். இந்த தகவல் சற்று ஆழமான தகவல்களாகவும் சற்று பயப்படும் தகவல்களாகவும் இருந்ததனால் கடந்த துளாராசி வரையிலும் இந்த நோ தகவலை எடுக்காமல் இருந்தேன். சரி, அதையும் தந்து விடுவோம் என்ற ஒரு முயற்சியில் அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களிடம் அதீத ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும். அந்த ஆழ்ந்த ஈடுபாடும் பாசமும் இவர்களுக்கு வெளிக்காட்ட தெரியாமல் அல்லது வெளிக்காட்ட விருப்பமில்லாமல் பகையையும் சங்கடத்தையும் சம்பாதிக்கிறார்கள். தாய் தந்தையிடம் பிரியம் உண்டு. மனைவியிடத்தில் அதீத பிரியம் கொண்டவர்கள் பிடிவாதம் மிக்கம். நான்கு வயதில் கழுத்து நோய், ஐந்து வயதில் சுரம், பனிரெண்டு பத்து பதினெட்டு வயதில் அக்னி பயம். லக்னத்தை சுபக்கிரகம் தொடர்பு பட் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் தொண்ணூறு வயதில் ஆணி மாதத்தில் சுக்லபட்சத்தில் துவாச துவாதசி திதியில் விசாக நட்சத்திரத்தில் சனிக்கிழமையில் மாலை நேரத்தில் மரணமாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிசயத்திலும் அதிசயம். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சித்தர்கள் சித்தர்கள் எடுத்தது ஞானிகள், அதற்கு அடுத்தது சுத்தமான மனிதர்கள், அதாவது பாரபட்சம் எதுவும் காட்டாமல் கால கண்ணாடி போல் இருந்த ஜோதிடர்கள் மூலம் அப்படியே வழி வழியாக வழி வழியாக இதை கடந்து தற்போது நம் கையில் இந்த தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது ஒரு மரணத்தையும் இந்த நாளும் இந்த நட்சத்திரமும் இந்த திதியும் ஒன்று சேரும் நாளில் ஒரு மரணம் நிகழ்கிறது, அதாவது ஒரு உடலிலிருந்து ஒரு உயிர் பிரிகிறது என்பதையும் எழுதியுள்ளார்கள். எப்படி? ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அல்லவா? சரி நண்பர்களே, மற்றும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதாவது தனுசு லக்கணம் ராசியினுடைய காரகத்துவங்கள் என்ற வரிசையில் அதை கவனிப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் ஞானச்சரன் பதம் காப்பதாமே.